அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி காலையில் எழுந்ததும் திருப்தியான பிரார்த்தனை. பிரார்த்தனைனா என்னன்றதை நான் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸில் அப்டேட் பண்ணியிருப்பேன். தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நேத்திக்கு நைட்டு கூட்டு பிரார்த்தனை பண்ணேன். கூட்டு பிரார்த்தனைனா என்னென்னா, குடும்பத்தில் எல்லாரும் ஒன்றா அமர்ந்து சாமி கிட்ட வேண்டிக்கிறதோ இல்லை வந்து குட்டியாக ஒரு மெடிடேஷன் பண்ணுறதோ தான் கூட்டு பிரார்த்தனை. இதனால் என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வேண்டுதல் எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அது அதிக அளவில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எனக்கு இதில் நம்பிக்கை உண்டு, நான் பண்ணுறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் பண்ண முடியும்னா பண்ணி பாருங்கள். அதனுடைய எனர்ஜி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் வந்துட்டு நேத்திக்கு நைட்டே வந்து நான் செப்பு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அந்த தண்ணி ஒரு டம்ளர் குடித்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இயற்கை உணவு தானே நான் எப்பயும் எடுப்பேன். கள்ளிப்பழம் இருந்தது, அதனால் கள்ளிப்பழம் சாறு குடித்தேன். அதனுடைய ஃபோட்டோ தான் வந்து இப்போ நான் போட்டிருக்கேன். ஸோ வந்து அந்த கள்ளிப்பழம் வந்து இந்தியன் ட்ராகன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம பகுதிகளில் கிடைக்கக்கூடியது இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு தான் நமக்கு கிடைக்கும். ஃபாரின்லலாம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா ஹைப்ரிட் வெரைட்டி, அதுதான் வந்து அவங்களுக்கு அந்த ட்ராகன் ஃப்ரூட்டு. ஸோ அதில் என்ன சத்துக்கள் இருக்கோ அதை விட அதிக அளவு சத்து இதில் இருக்குது. இதை வந்து சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதான்றது எனக்கு பர்ஸ்னலாக தெரியாது. நான் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன், எனக்கு பிடிக்கும், எனக்கு எந்த சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. ஸோ வந்து நான் இதை வந்து கண்டினியூ பண்ணுறேன், நான் சாப்பிட்றேன். எனக்கு கிடைச்சது, ஸோ அதனால் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இதனால் என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய பதிவுகள் எல்லாமே நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றி ரத்தத்தை வந்து விருத்தி பண்ணுறதுக்கான உணவு முறைகள் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களால் முடியும்னா நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு மூணு வேளையில் ஏதாவது ஒரு வேளை வந்துட்டு இயற்கை உணவு ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதனால் என்ன பலன்றது நீங்கள் ஒரு ஒன் வீக்லேயே அந்த டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். இது மட்டும்தான் சாப்பாடாக நீங்கள் சாப்பிடணும். ஸோ நீங்கள் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதை மட்டுமே நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் செய்கிற பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனுடைய விளைவுகள் வந்து நல்ல விதமான விளைவுகளை நீங்கள் வந்து கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இப்படி சாப்பிட முடியல, பழங்கள் சேர்த்துக்க முடியல அப்படின்னா காய்கறிகளை சேலடாக பண்ணி சாப்பிடுங்க. தேங்காயும் வாழைப்பழமும் இயற்கையின் முதன்மையான உணவு. நான் ஏற்கனவே வந்து நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அது மட்டுமே போதுமானது. நீங்கள் வந்து காஸ்ட்லியான ஃப்ரூட்ஸு, காஸ்ட்லியான வெஜிடபிள்ஸ் தான் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்றது கிடையாது. அது என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆசையாக இருந்தால் அதை நீங்கள் வந்து என்றைக்கோ ஒரு நாள் வாங்கி சாப்பிடலாம். ஆனால் நம்ம பகுதிகளில், அதாவது லோக்கல் ஃபுட்ஸுன்னு சொல்லக்கூடிய நம்ம பகுதிகளில் கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், கீரைகள் இதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டாலே நம்ம உடம்பு வந்து நல்லா இருக்கும். என்னுடைய பதிவுகள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.